வணக்கம். இன்றைக்கு வகுப்புல பொருள்கோள் என்றால் என்ன, பொருள்கோள் இலக்கணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொருள்கோள் என்றால் என்ன? ஒரு செய்யுளில் உள்ள சொற்களை அல்லது அடிகளை பொருள் உணர்வுக்கு ஏற்ற வகையில் நேராகவும் மாற்றியும் பொருள் கொள்ளும் முறைமையை பொருள்கோள் என்று வழங்குவர். ஒரு செய்யுள்ள இரண்டு வரிகள், திருக்குறள்ல இரண்டு வரிகள் இருக்குது இல்லையா, அதுபோல செய்யுள்ள இரண்டு வரிகள், அதை அடிகள் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டு வரிகள் அல்லது மூன்று வரிகள், நான்கு வரிகள், இப்படி உள்ள ஒரு செய்யுள்ள உள்ள சொற்களை அந்த வரிகளுக்குள்ளாகவே மாற்றி அல்லது அடிகளை அடுத்தடுத்து மாற்றி இப்படி பொருளுக்கு தகுந்தபடி மாற்றி பொருள் கொள்வதைத்தான் நாம பொருள்கோள் அப்படின்னு சொல்றோம். பொருள் கொள்ளுதல் பொருள்கோள். இந்த கொள்ளுதல் ஏன் கோள் அப்படின்னா முதல் நிலை பகுதி திரிந்து கோள் அப்படின்னு மாறுது. பொருள் கொள்ளுதல் பொருள்கோள். பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? பொருள்கோள் எட்டு வகைப்படும். என்னென்னு பார்க்கலாமா? ஆற்று நீர் பொருள்கோள், மொழி மாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், கொண்டுகூட்டு பொருள்கோள். முதல் பொருள்கோள் ஆற்று நீர் பொருள்கோள். நன்னூல் நூற்பா என்ன சொல்லுதுன்னு பாருங்க. மற்றைய நோக்காது அடிதொறும் வான்பொருள் அற்றற்று ஒழுகும் அஃது ஆற்று புனலே அப்படின்னு சொல்லுது. புனல் என்றால் நீர். இதனுடைய பொருள் என்ன? திரும்பாமல் ஒரே முகமாக, அதாவது ஆற்று நீர் நேராக ஓடு இல்லையா, அது போல நேராக ஓடுகின்ற ஆற்று நீரோட்டம் போல சொற்கள் முன்பின்னாக மாறாமல் நேராக பொருள் கொள்ளும் வகையில் அமைவது ஆற்று நீர் பொருள்கோள் எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க. பொருள் இல்லார்க்கு இன்பம் இல்லை, புண்ணியம் இல்லை, என்றும் மருவிய கீர்த்தி இல்லை, மைந்தரில் பெருமை இல்லை, கருதிய கருமம் இல்லை, கதி பெற வழியும் இல்லை, பெருநிலம்தனில் சஞ்சார பிரேதமாய் திரிகுவாரே அப்படின்னு இந்த செய்யுள் சொல்லுது. இதனுடைய பொருள் என்ன பார்க்கலாமா? பாடலின் பொருள், பொருள் இல்லாதவர்களுக்கு இன்பம் இல்லை, செல்வம் இல்லாதவர்களுக்கு இந்த உலகத்துல இன்பம் இருக்காது, புண்ணியம் இல்லை, வரக்கூடிய புகழ் இல்லை, மக்களால் ஏற்படும் பெருமை இல்லை, நினைத்ததை முடிக்கும் ஆற்றல் இல்லை, வீடு பேரடையும் வழியும் இல்லை, அவர்கள் இந்த மண்ணுலகில் நடைப்பிணமாய் அலைவார்கள் என்பது இப்பாடலின் கருத்து. சரியா? இப்பாடலில் உள்ள சொற்கள் முன்பின் மாறாமல் ஒன்றோடொன்று அடுத்து அடுத்து தொடர்ந்து நின்று பொருள் கொள்ளும் முறையில் அமைந்துள்ளது. இப்படி ஆற்று நீரோட்டம் போல எந்த ஒரு முன்பின் மாற்றமும் இல்லாம அந்த செய்யுளோட வரிகளினுடைய பொருளை நாம அப்படியே வாசிச்சுட்டு வந்து அந்த பொருளையும் அப்படியே எடுத்துக்கிறதைத்தான் நாம ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்னு சொல்றோம்.
அடுத்ததா மொழி மாற்று பொருள்கோள். மொழி மாற்று பொருள்கோள்னா என்ன? நன்னூல் நூற்பா நானூத்தி பதிமூணு என்ன சொல்லுது பாருங்க. ஏற்ற பொருளுக்கு இயையும் மொழிகளை, மொழிகள் என்றால் சொல், சொற்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல் என்றாலும் மொழி என்றாலும் ஒரே பொருள். ஏற்ற பொருளுக்கு இயையும் மொழிகளை மாற்றி ஓரடியுள் வழங்கல் மொழி மாற்றே அப்படின்னு சொல்லுது. ஓரடிக்குள்ள, அதாவது ஒரு வரிக்குள்ளேயே அந்த சொற்களை நாம் என்ன செய்யணும், மாத்தி பொருள் எடுத்துக்கணும். இதற்கு பேர் தான் மொழி மாற்று பொருள்கோள். எடுத்துக்காட்டு பார்க்க பார்க்கலாம். சுரை ஆழ அம்மி மிதப்ப வரையணைய யானைக்கு நீத்து முயற்கு நிலை என்ப கானக நாடன் சுனை. இந்த பாடலுடைய பொருளை நாம் அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா மிகுந்த நகைச்சுவையாக இருக்கும். என்ன பொருள் முதல்ல தெரிஞ்சுக்கலாம். சுரை ஆழ அப்படின்னா சுரை குடுவை இருக்கு இல்லையா, சுரை குடுக்கை. இந்த பீர்க்கங்காயோடைய காய்ந்த குடுக்கை எப்படி இருக்குன்னா மிக லேசானதா இருக்கும், மென்மையா இருக்கும். இதை தண்ணிக்குள்ள போட்டா அப்படியே அது தண்ணி மேல மிதக்கும், சரியா? ஆனா இந்த பாடல் என்ன சொல்லுது பாருங்க, சுரை ஆழ அப்படின்னு சொல்லுது. சுரைய போட்டா ஆழத்துக்குள்ள அப்படியே போயிடும் அப்படின்னு சொல்லுது. அடுத்தது பாருங்க, அம்மி மிதப்பன்னு சொல்லுது. அம்மி அப்படிங்கிறது அம்மிக்கல், நம்ம அரைக்கக்கூடிய அம்மிக்கல். அம்மிக்கல் எப்படி இருக்கும்? எடையுள்ளதா இருக்கும். தண்ணியில போட்ட உடனே மூழ்கி கீழே போயிடும். ஆனா இந்த பாடல் வரி என்ன சொல்லுது பாருங்க, அம்மி மிதப்ப அப்படிங்குது. அம்மிக்கல் அப்படியே மிதக்கும் அப்படிங்குது. வரையணைய யானைக்கு நீத்து, யானை மிகப்பெரிய உடல் உடையது இல்லையா? இந்த யானை அந்த தண்ணீர்ல இறங்கும் போது என்னாகுமா, அப்படியே நீந்திட்டு போயிருமா. அது பாருங்க, முயற்கு நிலை என்ப, முயல் மிக சிறிய ஒரு விலங்கு இல்லையா? அது என்ன பண்ணுமா, அப்படி தண்ணியில விழுந்ததுன்னா அப்படி நிலைச்சு அந்த இடத்துல அப்படியே நிக்குமா. இப்ப இப்படியே பொருள் எடுத்துட்டோம்னா இது வந்து சரியான பொருள் ஆகாது இல்லையா? சுரை வந்து ஆழத்துக்குள்ள போயிரும், அம்மி மிதக்கும், யானை நீந்திட்டு போயிரும், அப்புறம் மு முயல் வந்து நிலையா நிற்கும்னு சொன்னா பொருள் தவறாயிடும். இச்செயலில் உள்ள சொற்களை அவை அமைந்துள்ள நிலையில் வைத்து அப்படியே பொருள் கொள்ள இயலாது. கானக நாடன் சுனையில் சுரை ஆழும், அம்மி மிதக்கும், யானை நீந்தும், முயல் நிலையாக நிற்கும் என சொற்கள் நகைச்சுவையாக பொருள் தருது. எப்படி மாத்தி பொருள் கொள்ளணும் கவனிங்க. சுரை மிதப்ப, சுரை மிதக்கும், தண்ணிக்குள்ள போட்டோன்னே சுரை குடுக்கை மிக மென்மையானது, லேசானது, அது அப்படி தண்ணியில மிதக்கும். அப்போ சுரை மிதப்ப. அம்மி ஆழ, அம்மி ஆழத்துக்குள்ள போயிடும். யானைக்கு நிலை, யானை நிலையே அந்த இடத்துல நிற்கும், எடையுள்ளதா இருக்கிறதுனால.
முயல் எடை குறைவாக இருக்கிறதுனால நீந்திட்டு போயிடும். இப்படி மாற்றி பொருள் கொண்டாதான் அதனுடைய உண்மையான பொருளை நாம் என்ன தெரி தெரிஞ்சுக்க முடியும். என ஓரடிக்குள் சுரை மிதப்ப அம்மியால ஒரு வழிக்குள்ளேயே மாத்திரம், யானைக்கு நிலை முயற்கு நீத்து, இப்படி இடம் மாற்றி வைத்து பொருள் கொள்ளும் முறைக்கு மொழி மாற்று பொருள்கோள் அப்படின்னு பேரு. ஒரு அடிக்குள் மாத்தினா அது மொழி மாற்று பொருட்கோள். பல அடிகளிலிருந்து எடுத்து மாற்றுனா அது கொண்டு கூட்டு பொருள்கோள். அந்த எடுத்துக்காட்டு நடத்தும் போது உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன். இந்த வகுப்பில் இரண்டு பொருள்கோளை பற்றி தெளிவாக பார்த்தோம். அடுத்த வகுப்பில் மீதமுள்ள பகுதிகளை பார்க்கலாம். நன்றி.